நில மோசடி தொடர்பான வழக்கில் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அமலாக்கத்துறை முன்பு இன்று ஆஜராவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஆண்டன் வழங்க கேட்கலாம். ஆண்டன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆமாம் மோனிஷா, அமலாக்கத்துறை விசாரணையை தொடர்ந்து புறக்கணித்து வந்த ஹேமந்த் சோரன் இன்று ஆஜராவார் என தகவல்களானது தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நில மோசடி தொடர்பான அமலாக்கத்துறை விசாரணை வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது ஏற்கனவே. இந்த வாரத்தில் தொடர்ந்து அமலாக்கத்துறை சம்மனை தொடர்ந்து அனுப்பி வந்தது. ஆனால் அந்த சம்மனை அவர் புறக்கணித்துக் கொண்டே இருந்தார். ஸோ இந்த சூழ்நிலையில் தான் தொடர்ந்து அமலாக்கத்துறையும் விசாரணைக்கு ஆஜராகுமாறு அவருக்கு சம்மன் அனுப்பி கொண்டே இருந்தது. ஸோ அந்த சூழ்நிலையில் தான் தற்பொழுது அவர் இன்றைய தினம் விசாரணைக்காக நில மோசடி தொடர்பான இந்த விவகாரத்தில் விசாரணைக்காக அமலாக்கத்துறை முன் ஆஜராவார் என தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. ஒருவேளை அவர் கைது செய்யப்பட்டால் என்ன நடவடிக்கை என்பது தொடர்பாகத்தான் கடந்த 2 நாட்களாக ஜார்க்கண்டில் ஒரு பரபரப்பான சூழலானது நிலவி கொண்டிருக்கின்றது. ஸோ அது போன்ற ஒரு சூழலில் அவர் ஒருவேளை கைது செய்யப்பட்டால் அதனை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக அந்த கட்சியினரும் சரி, அவருடைய கூட்டணி கட்சியினரும் சரி தெரிவித்திருக்கின்றார்கள். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவர் ஒருவேளை அவருடைய மனைவிதான் அடுத்த முதலமைச்சராக ஆகக்கூடும் என்ற தகவலானது தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டு வருகின்றது. ஸோ இது தொடர்பாக தான் நேற்றைய தினமும் அவர் சார்பில் கூட்டங்கள் அங்கு நடத்தப்பட்டிருக்கின்றது. கூட்டணி கட்சி எம்எல்ஏக்களுடன், ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களுடன் கூட்டமானது நடத்தப்பட்டிருக்கின்றது. அந்த கூட்டத்தில் அவருடைய மனைவி அடுத்த முதலமைச்சராக ஆவதற்கு அவர்கள் பெயர் எதுவும் குறிப்பிடாமல் ஆதரவு அளித்திருப்பதாக தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஹேமந்த் சோரன் ஆஜராகும் பொழுது அதனைத் தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டால் அடுத்த கட்டமாக உடனடியாக அதனை சமாளிப்பதற்கு என்ன செய்வது என்ற நடவடிக்கையில் தற்பொழுது அவர்கள் இறங்கியிருக்கின்றார்கள். அதன் பேரில் தான் தற்பொழுது ஹேமந்த் சோரன் ஒருவேளை கைது செய்யப்பட்டால் அவருடைய மனைவி அடுத்த முதலமைச்சராக ஆவதற்கு தற்பொழுது அவருடைய கட்சியினரும் சரி, பிற கூட்டணி கட்சியினரும் சரி அதற்கு ஆதரவு தெரிவித்திருப்பதாக தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. ஸோ இது போன்ற ஒரு பரபரப்பான ஒரு சூழலில் தான் தற்பொழுது ஹேமந்த் சோரன் நில மோசடி தொடர்பான வழக்கு விசாரணைக்காக அமலாக்கத்துறை முன் இன்று பிற்பகலில் 1 மணி அளவில் ஆஜராவார் என தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. மனிஷா,
ஆண்டன், அமலாக்கத்துறை முன்பு ஹேமந்த் சோரன் இன்று ஆஜராகவில்லை என்றால் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்?
தொடர்ந்து அது ஏனென்றால் விசாரணைக்காகத்தான் அவர்கள் தொடர்ந்து இது போன்றுதான் இதே போன்ற வழக்கு விசாரணை போன்றுதான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் அவர்கள் தொடர்ந்து சம்மன் அனுப்பி கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் அந்த சம்மனை புறக்கணித்துக் கொண்டே அரவிந்த் கெஜ்ரிவாலும் புறக்கணித்துக் கொண்டிருக்கின்றார். ஸோ அது போன்ற ஒரு சூழலில் தான் அரவிந்த் கெஜ்ரிவாலும் கூட கைது செய்யப்படுவாரா என்ற தகவலானது எதிர்பார்ப்பானது எழுந்து கொண்டிருந்தது.
ஸோ ஒருவேளை இன்று ஹேமந்த் சோரன் ஆஜராகவில்லை என்றால் அடுத்த கட்டமாக அவர்கள் சார்பில் மீண்டும் அவருக்கு சமன் அனுப்பி அவரை அடுத்த வேறு ஏதாவது நாட்களில், ஏனால் அவர்கள் ஏற்கனவே 29ஆம் தேதியோ அல்லது 31 இன்றைய தினம் 2 நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் ஆஜராக வேண்டும் என்று அவர்கள் சார்பில் கோரப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தான் 29ஆம் தேதி அவர் ஆஜராகவில்லை. 39ஆம் தேதி இன்றைய தினம் அவர் ஆஜராவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை இன்றைய தினமும் அவர் ஆஜராகாமல் இருக்கும் பட்சத்தில் மீண்டும் அவருக்கு ஒருவேளை சமன் அனுப்பப்படலாம். அவர் இன்றைய தினம் எந்த தினம் ஆஜராக வேண்டும் என்பது தொடர்பாக சமன் அனுப்பப்படலாம். அல்லது தொடர்ந்து இதுபோன்று அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்காமல் இருக்கின்றார் என்ற ஒரு காரணம் இருந்தது என்றால் நீதிமன்றத்தை நாடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என உத்தரவிட வேண்டும் என கோரி நீதிமன்றத்தை நாடுவதற்கும் அமலாக்கத்துறைக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ இது போன்ற ஒரு பரபரப்பான சூழ்நிலை தான் தற்பொழுது. ஆனால் இன்றைய தினம் அவர் ஆஜராவார் என்றுதான் தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. மனிஷா,
ஆண்டன், நேற்று இந்த விசாரணைக்கிடையில் நேற்று நடைபெற்ற எம்எல்ஏ கூட்டத்தில் வேறு ஏதேனும் முக்கியமான விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டதா?
தற்போதைய சூழலில் அவர்கள் ஒருவேளை கைது செய்யப்படலாம் என்கின்ற ஒரு அடிப்படையில் தான் நேற்று அவசர அவசரமாக என்றால் ஹேமந்த் சோரன் திடீரென்று அவர் தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு தொடர்பு எல்லைக்கு அப்பால் சென்று விட்டதாகத்தான் அவர்கள் அமலாக்கத்துறை சார்பில் தொடர்ந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற கொண்டிருந்தது. ஸோ அதுபோன்ற ஒரு சூழலில் திடீரென்று ஹேமந்த் சோரன் சார்பில் அவசரமாக இந்த கூட்டமானது நடத்தப்படுகிறது. அந்த கூட்டத்தில் அவர்களுடைய கட்சியுடைய எம்எல்ஏக்களும் அதேபோல கூட்டணியை சார்ந்தவர்களும் கலந்து கொண்டு நாம் ஏற்கனவே பார்த்து போல ஹேமந்த் சோரனுடைய மனைவி அவர் எம்எல்ஏ ஆக இல்லை என்றாலும் கூட அவரை அடுத்த சிஎம் முதலமைச்சராக ஆக்குவதற்கு அவர்கள் சார்பில் கூட்டணி கட்சிகள் எம்எல்ஏக்கள் சார்பிலும் சரி, பிற கட்சி கூட்டணி கட்சி எம்எல்ஏக்களும் சரி, ஆளுங்கட்சியுடைய எம்எல்ஏக்களும் சரி, அவருக்கு அது அவரை முதலமைச்சராக மாற்றுவதற்கு தற்பொழுது அவர்கள் ஒரு ஒப்புதல் அளித்திருப்பதாகத்தான் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போதைய சூழ்நிலையில் உடனடியாக மேற்கொண்டு என்ன செய்வது என்பது தொடர்பாகத்தான் அவர்கள் தொடர்ந்து அமலாக்கத்துறை அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்துக் கொண்டிருக்கின்றது. ஸோ அது போன்ற சூழலில் கைது செய்யப்பட்டால் அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உடனடியாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தொடர்பாகத்தான் நேற்றைய கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அவருடைய மனைவி முதலமைச்சராவதற்கு அவர்கள் சம்மதம் தெரிவித்திருப்பதாக தகவல் தெரிவிக்கப்படுகின்றது. ஒருவேளை அதற்கு கூட்டணி கட்சியினரும் ஆளுங்கட்சியினருமே கூட எதிர்ப்பு இருந்தது என்றால் மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுப்பது என்பது தொடர்பாகவும் ஆலோசிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் அவருடைய மனைவி முதலமைச்சராவதற்கு அவர்கள் ஆதரவு அளித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேறு எந்த பிரச்சனையும் இன்றி ஒருவேளை ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டால் அதற்கு வந்து சுமூக தீர்வு காணப்பட்டு அவருடைய மனைவி முதலமைச்சராக ஆவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தற்பொழுது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஆண்டன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.